ரோமருக்கு எழுதின புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டை வாசிக்க கேட்போம்.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள்.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்,
ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்,
உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள்.
உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள்,
ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று சொல்லி பரிசுத்த பவுல் ரோம சபைக்கு அவர் எழுதி உணர்த்துகிறதை பார்க்கிறோம். இந்த நாளே கர்த்தர் நமக்கு இந்த வார்த்தையை நமக்கு முன்பதாய் கொண்டு வருகிறார். இந்த வருடத்தின் இறுதி ஆராதனையிலே வந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஆமை சோத்திரம் சுத்திகரிப்பையும் அதை தொடர்ந்து இந்த வார்த்தைகளையும் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இந்த வார்த்தை வசனங்களை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதிச்சு கொடுக்க முடியாது. கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். முதல் காரியமாய் சொல்லப்பட்டிருக்கு ஆமை ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணுமா?
அஸ் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள்.
அசதியா இருக்கக்கூடாது. முதலாவது நம்முடைய வாழ்க்கையில அசதி வரக்கூடாது. என்ன வரக்கூடாது? அசதி வரக்கூடாது. எழுதிக்கங்க, அசதி வரக்கூடாது. அப்படி அசதி வந்துருச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையில வீழ்ச்சி வந்துரும். பாருங்க, எழுத்தின்படியா இருக்கிற இஸ்ரவேலர்கள் கொஞ்சம் அசந்துட்டாங்க. கொஞ்சம் என்ன பண்ணிட்டாங்க? அசந்துட்டாங்க. சோத்திரம். அந்த காசா நாட்டிலேருந்து ஹமாஸ்ங்கிற ஒரு அமைப்பு இஸ்ரவேலுக்கு விரோதமாக அக்டோபர் ஏழு நினைக்கிறேன் பலமான ஒரு தாக்குதல். அவங்க நினைச்சு கூட பார்க்கல. இன்னும் சொல்றாங்க, அந்த ராணுவ அதிகாரிகள் அவங்க ராணுவ உடையில கூட இல்லையா, அந்த அளவுக்கு அவங்க சோத்திர அசதியா இருந்த நேரத்துல இவங்க ஒரு பெரிய தாக்குதலை உண்டாக்கி ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்டவர்களை கொன்று இருநூறுக்கு மேற்பட்டவர்களை பிணை கைதிகளாய் பிடித்து ஆமை சோத்திர பெரிய சோத்திர ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஏவுகணை இஸ்ரவேல் நாட்டு மேலே கொண்டு போய் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பதாக ஒரு பெரிய பாதிப்பை இஸ்ரவேல் தேசத்திற்கு உண்டாக்கி இதன் மூலியமாய் முழு உலகமும் ஐ மீன் இஸ்ரவேலை திரும்பி பார்க்கத்தக்கதான காரியங்கள் சம்பவித்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா இஸ்ரவேல் நாடு உலக நாடுகளுக்கு மத்தியில மிகப்பெரிய சோத்திரம் ராணுவ பலம், அதுபோல பாத்தீங்கன்னா சோத்திரம் உளவுத்துறையில வேர்ல்டுல நம்பர் ஒன்னா இருக்கிறது சோத்திரம். ஆனா அவங்க கண்ணுல மண்ணை தூவி இந்த காரியத்தை சாதிக்க சோத்திரம். இப்ப என்ன ஆச்சு தெரியுமா? இஸ்ரவேலை விட நாங்க எப்படிப்பட்டவங்க, விசேஷித்த ஞானம் உள்ளவங்க அப்படிங்கிற அளவுக்கு ஸ்தோத்திரம் இந்த ஹமாஸ் செய்ய காரணம் என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் கொஞ்சம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அசதியா இருந்துட்டாங்க.
அசதியாய்
அல்லேலூயா. எழுத்தின்படி இருக்கிற இஸ்ரவேலருக்கு ஆமை ஸ்தோத்திரம் அவ்வளவு பலம் சார்ந்தவங்க, அவ்வளவு ராணுவ பலம், உளவுத்துறை இருந்தும் அந்த இடத்துல வீழ்ச்சியை சந்திக்க காரணம்னா அவங்க கொஞ்சம் அசதியாய் இருந்துட்டாங்க, கவனக்குறைவாய். இன்னும் என்ன தெரியுமா, உலக நாடுகளை கேட்கிற எப்படி இந்த உளவுத்துறைக்கு தெரியாம போனுச்சு. இன்னும் சொல்ல போனா இதே நாள் ஐம்பதாவது ஆண்டுகளுக்கு முன்பதாய் பெரிய பாதிப்பை என்ன பண்ணிருக்கிறாங்க. அப்போ நம்ம பாருங்க, குடியரசு நாள் இது மாதிரி நாட்களை பெரிய பாதுகாப்பு கொடுப்பாங்க.
ஆமே, சுதந்திர தின நாள், குடியரசு நாள், ஏதாவது யுத்தம் நடந்த நாள்ல ஜெயிச்சுதான் அந்தந்த நாட்களை பா பெரிய பலத்தை பாதுகாப்பு கொடுக்கும். அப்படி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்த விசேஷித்த நாள்ல இவ்வளவு பெரிய பாதிப்பை கடந்த நாட்கள்ல கொடுத்திருக்கும் போது இதே போல இப்படி ஒரு பாதிப்பு வரும்னு அவங்க எப்படி சிந்திக்காம போனாங்க? எப்படி உளவுத்துறைக்கு இது தெரியாமல் போனது? எவ்வளவு அசதியா இருந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் இல்லை. இன்னைக்கு அவங்க யுத்தத்தை எல்லாம் நாங்க முடிச்சுட்டு தான் இதை குறித்து நாங்க யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. போகட்டும், கர்த்தர் ஸ்தோத்திரம். அது எழுத்தின்படி இஸ்ரவேலர்கள் சந்திச்ச ஒரு தோல்வி. நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களா இருக்கிறோம். எழுத்தின்படி இஸ்ரவேலர்கள் யாருக்கு மத்தியில இருக்கிறாங்க? எதிராளிகளுக்கு மத்தியில இருக்கிறாங்க. அது போலதான் ஆவிக்குரிய இஸ்ரவேலா இருக்கிற நீங்களும் நானும் எல்லா பிசாசுகளுக்கு மத்தியில தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
ஊழியம்.
வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம் விழிப்பா இருக்கா இல்லாவிட்டால் அவ சாத்தான் நம்மளை என்ன பண்ணிடுவான்? எந்த இடத்துல வேணாலும் எப்ப வேணாலும் என்ன பண்ணிடுவான்? நம்மளை வீழ்த்திடுவான். சோத்திரம். தீர்க்க தரிசனமாய் வந்த அநேக காரியங்களை ஒன்று, சாத்தான் எப்ப நம்மளை வீழ்த்தலான்னு என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? ரொம்ப நம்மளை சுத்தி கொண்டே இருக்கிறான். நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு எச்சரிப்பின் தீர்க்க தரிசனம் கடந்த நாட்கள் பதிமூன்று காரியங்கள் வந்தது. அதுல ஒன்று இது. அல்லேலூயா. ஆமென். சோத்திரம். அப்ப நம்ம ரொம்ப விழிப்பா என்ன பண்ணணும்? இருக்கணும். அசதியா என்ன பண்ணக்கூடாது?
ஜாக்கிரதை.
இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொன்னார் சீசர்களை பார்த்து, ஒரு ஆபத்து வரப்போகிறது, ஒரு ஆபத்து ஆமை கெத்செமனே தோட்டத்துக்கு நேராய் கடந்து வருகிறது. அப்ப சொன்னாரு, சோத்திரம், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு என்ன பண்ணுங்க? விழித்திருந்து ஒரு மணி நேரமாவது என்ன பண்ணுங்க? ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி அவன் சீசர்களுக்கு ஆண்டவர் இயேசு ஆலோசனை கொடுத்தார். அந்த ஆலோசனை அவங்க என்ன பண்ணிட்டாங்க? கவனிக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு சோர்வு, நித்திரை, மயக்கம், அப்படியே அரை தூக்கத்துல அப்படியே கேட்டு முழிக்கலாம்னு நினைச்சாலும் முழிக்க முடியல, அப்படியே உறங்கிட்டாங்க. சோதனை வந்துச்சு, ஒருத்தர் கூட நிக்க முடியல. ஜெபிச்ச இரட்சகர் இயேசுதான் அந்த சோதனையில நின்றார். அல்லேலூயா. அப்ப சோத்திரம், அசதியா இருக்கிறதுனால சோத்திரம், இதனால நம்முடைய வாழ்க்கையில வீழ்ச்சி வந்துடும். நீங்களும் நானும் அசதியா இருக்கக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைங்க சோத்திரம், எங்க அசதி வரும் தெரியுங்களா? பாருங்க சோத்திரம், அநேகமான விபத்துகள் எப்ப வருது அப்படின்னா காலையில மூணு மணியில இருந்து ஆறு மணிக்குள்ளதான் என்ன ஆகுது? விபத்துகள் வருது. ஏன் தெரியுமா? அந்த வண்டியை ஓட்டிக்கிட்டே போகும்போது ஒரு அசதி வந்துருது, ஒரு நித்திரை மயக்கம் வந்துருது. அந்த அசதி நிமித்தமா என்ன பண்ணிடுறான்? கொண்டு போய் விட்டுறான். விட்டதுக்கு அப்புறம் பெரிய நஷ்டம் வருது. இந்த மூணு டு ஆறு தான் சத்துரு நமக்கு கொண்டு வருகிற அசதி அந்த நேரம். இந்த இடத்தை தான் நம்ம விழிச்சுக்கணும். கர்த்தர் இந்த நாள்ல நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். அல்லேலூயா. சோத்திரம். நம்ம அசர அசதியான நேரம் எதுதான்? மூணு டு ஆறு. சோத்திரம். நீங்க விழிச்சுக்கணும், நீங்கள் நானும் விழித்துக் கொள்ளணும். அப்படின்னா என்ன? அதிகாலை ஜெபம் எந்த அளவுக்கு முக்கியங்கிறதை நீங்களும் நானும் என்ன பண்ணணும்? கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். அதனால அதிகாலையில தான் நம்மளை தூங்க வைப்பான். நல்ல மயக்கம். அதுவும் இந்த குளிர்காலம் பனிகாலம்னா சொல்லவே வேண்டாம். சோத்திரம். எலும்பணும்னு நினைச்சாலும் என்ன முடியாது, எலும்ப முடியாதபடிக்கு ஒரு அசதி வருது பார்த்தீங்களா? அந்த அசதியை நம்ம மேற்கொள்ளும்.
அந்த அசதியை நம்ம கடந்து விழிச்சு ஒரு மணி நேரம் நம்ம ஜெபிச்சிட்டோம்னா சோத்திரம் மூணு டு ஆறு ஜெபிக்கலாம், நல்லது. ஒருவேளை பலன் இருந்தா. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு டு ஆறாவது என்ன பண்ணிடணும், நீங்க தேவ சமூகத்துல அமர்ந்து விழிச்சு ஜெபிச்சிட்டீங்கன்னா நிச்சயமாகவே குடும்பம் பாதுகாக்கப்படும், குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். சில வேளைகள்ல நம்ம தடுமாறுகிறோம், அடிமையும் தடுமாறுகிறேன். சோத்திரம் பலவீனங்கள் எந்திரிச்சு ஜெபிச்ச மாதிரி இருக்கு, தூங்குன மாதிரி இருக்கு, என்னன்னே விளங்க மாட்டேங்குது. ஆனாலும் சுதாரிச்சுக்கணும். அதுவே நம்ம வாழ்க்கையா மாறிடக்கூடாது. ஏன்னா சில பேருடைய வாழ்க்கை அதிகால ஜெபமே இல்லை. என்ன ஜெபமே இல்லை? வாரத்துல ஒரு நாள் இல்ல, என்னைக்கோ ஒரு நாள் இல்ல, சில பலவீனத்து நிமித்தம் இல்ல, சில சூழ்நிலை நிமித்தம் இல்ல, வேற. ஆனா அதிகால ஜெபமே இல்லைன்னா சோத்திரம் விழிச்சுக்கங்க. சோத்திரம் நம்ம வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணும். சத்ருவுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. ஆமே சோத்திரம். நம்முடைய வாழ்க்கை அதிகால ஜெபத்துல நம்ம எப்படி இருக்கக்கூடாது? அசதியாய் இருக்கக்கூடாது. பக்கத்துல கேளுங்க, அதிகாலையில எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. நீங்க பதிலாம் ஒண்ணும் சொல்ல வேண்டாம். அதிகாலையில எப்படி இருக்கிறீங்க? அசதியா இருக்கிறீங்களா? விழிப்பா இருக்கிறீங்களா? ஆமே சோத்திரம். அசதியா இருந்தா விழிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கு. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க, ஏன்னா வருடத்தின் புதிய ஆண்டுக்குள்ள போக போறோம். காலையில எங்கிட்டு சுத்தி என்ன பண்ணிருங்க? அசதியா இராமல். ஆமே சோத்திரம். அதனால விழிச்சுக்கங்க. அதிகாலையில ஒரு அஞ்சு டு ஆறு என்ன பண்ணிருங்க? ஜெபம் பண்ணிட்டு அப்படி ரொம்ப டயர்டா இருந்தா கூட அப்புறம் கூட என்ன பண்ணுங்க? படுத்து தூங்க. உங்களுக்கு சொப்பனங்களை கர்த்தர் தருவார். ஆனா அதிகாலை ஜெபத்தை என்னைக்கு என்ன பண்ணிடக்கூடாது? விட்டுறக்கூடாது. ஒண்ணுமே ஜெபிக்க தெரியலனாலும் சோத்திரம் சோத்திரம் சோத்திரமாவது என்ன பண்ணுங்க? பாட்டை பாடி எதையாவது என்ன பண்ணுங்க? சோத்திரம் பண்ணி பைபிளை வாசிங்க. எப்படியும் ஐந்து டு ஆறு ஒரு மணி நேரம் அதிகாலையில தேவனுடைய பாதத்துல என்ன பண்ணணும்? இருதயத்துல எழுதிட்டீங்களா? ஆஹ் நோட்ல எழுதுறதெல்லாம் சரிதான். சோத்திரம் நோட்ல தான் எழுதிக்கிட்டே இருக்கிறோமே. சோத்திரம். ஆண்டவர் இயேசு எழுதினார். சோத்திரம். கையும் மெய்யுமா என்ன பண்ணாங்க?
பிடிச்சிட்டு
பிடிச்சார். பிடிச்சு வந்த மாத்திரத்துல என்ன பண்ணார்? நீங்களே எழுதுறீங்க, ஆண்டவரும் எழுதுறார். சோத்திரம். அவர் மண்ணுல எழுதினார், நீங்க நோட்ல எழுதுறீங்க. எழுதுறதெல்லாம் சரிதான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இருதயத்திலே கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு என்ன பண்ணணுமா?
எழுது.
எழுதி அதை நம்முடைய வாழ்க்கையில கை கொள்ளுகிற இடத்துக்கு நேரா என்ன பண்ணணும்? கடந்து வரணும். ஒருவேளை கடந்த காலங்கள் அப்படி இருந்தாலும் இனி வருகிற நாட்கள்ல சோத்திரம் அசதியா இராதபடி என்ன பண்ணணும்?
ஜாக்கிரதையா.
ஜாக்கிரதையா இருக்கணும். அசதியா இருக்கணும். ரெண்டாவது ஜாக்கிரதையா இருக்கணும், அசதியா இருக்கக்கூடாது. விழிச்சுக்கங்க அந்த போது. ரெண்டாவது ஜாக்கிரதையா இருக்கணும். ரெண்டாவது எப்படி இருக்கணுமா?
ஜாக்கிரதையா.
ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிற பகுதி என்ன அப்படின்னு சொன்னா, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறதுல ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறதுல ஜாக்கிரதையா இருக்கும். சோத்திரம். அப்படி கர்த்தருடைய வார்த்தையை ஜாக்கிரதையா கேட்டாதான் அதை கை கொண்டு நடக்கிற இடத்துக்கு நேரா என்ன பண்ணுவோம்? சோத்திரம். சில பேர் கவனக்குறைவா கேட்கறது. ஆமே சோத்திரம். சில பேர் கர்த்தருடைய வார்த்தை கேட்கும் போதே தூங்கிட்டு போயிடுறது. சில பேர் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் பொழுதே முறுமுறுக்கிறது. இப்படி அநேக காரியங்கள் கடந்து வரும். அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தையை என்ன பண்ணணும்? கேட்கிறதுல எப்படி இருக்கணும்? கவனமா இருக்கணும்.
மரியாளம்மா சொல்லுவாங்க, சோத்திரம், அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை செய்யுங்கள்.
அதன்படி செய்யுங்கள்.
அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்கள்.
அதன்படி செய்யுங்கள்.
அவர் சொன்னாரு, ஜாடி புல்லா என்ன பண்ணுங்க, தண்ணியை நிரப்புங்க, இந்த தண்ணியை போய் என்ன பண்ணுங்க, பந்தி விசாரிப்புல ஊத்துங்க அப்படின்னா சொன்னதை செஞ்சாங்க.
நிரப்பு தண்ணீர்.
தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது. அந்த வார்த்தையில அவங்க ஜாக்கிரதையா இருந்தாங்க, கவனமா இருந்தாங்க. இவர் என்ன சொல்றது, நம்ம சமையல்காரங்க இந்த தண்ணி எப்படி ரசமா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணல, பழைய ரசத்துல போய் தண்ணியை ஊத்தி சர்க்கரையை போட்டு கலந்து கொடுக்கல. அவர் என்ன சொல்றாரோ என்ன பண்ணுங்க, அந்த வார்த்தையில ஜாக்கிரதையா இருக்கிற, வார்த்தையில எப்படி இருக்கணும், கவனமா இருக்கணும். ஒவ்வொரு வாரமும் கர்த்தர் நம்மளோடு கூட என்ன பண்ணிக்கொண்டே இருக்கிறார், பேசிக்கொண்டே இருக்கிறார். வார்த்தைகளை எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா இருக்கிறோம், எந்த அளவுக்கு வார்த்தையில நாம் கவனமா இருக்கிறோம், வார்த்தையில ஜாக்கிரதையா கவனமா இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நாம் என்ன பண்ணுவோம், மாற்றப்படுகிறவர்களாய் இருப்போம். அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறதுல என்ன பண்ணணும், ஜாக்கிரதையா இருக்கணும். இங்க வந்து தூங்கிட்டு போயிடக்கூடாது. கேட்டா கேட்கிறதெல்லாம் சரிதான், ஆனா கேட்டு அதை கை கொண்டு நடக்கிறதுக்கு தேவ சமூகத்துல ஜெபிச்சு அந்த இடத்துக்கு நேராய் கடந்து வரும்போது கர்த்தர் மெய்யாய் நம்மளை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் ஸ்தோத்திரம். அதனால கர்த்தருடைய வார்த்தை என்ன பண்ணுங்க, கவனமாய் கேளுங்க. ஸ்தோத்திரம். ஜாக்கிரதையாய் கேளுங்க. ஏனோ தானோன்னு இருக்காதீங்க. அது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்.